சிஸ்டர்,
ம்.
பிரம்மரி பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க சிஸ்டர்.
ஓகே. பாபா இங்க வந்து நமக்கு உதாரணங்கள் நிறைய கொடுக்குறார், நிறைய உதாரணங்களை கொடுக்குறார். விகாரத்துல இருந்த ஆத்மாக்கள் குரங்குகள் மாதிரி அப்படி வானரம், வானர சேனை நீங்க தான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பிரம்மரி, பிரம்மரின்னா அது ஒரு வண்டு. இப்போ அது வந்து ரெண்டு விதமா சொல்லுவாங்க. ஒரு விதமா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு புழு நிலத்துல இந்த செடிகள்ல புழுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த புழுக்கள் வந்து அதனுடைய அம்மா அப்பா புழுக்கள் இருக்கும். அந்த புழுக்களினுடைய குழந்தைய ஒரு புழு இருந்திருக்கும், அந்த செடிகள்ல இருக்கும். அது இந்த வண்டு என்ன பண்ணும், ஒரு மண்ணால ஒரு கூடு கட்டும். தன் எச்சில வைத்து மண்ணை குழப்பி கொண்டு வந்து சுவற்றில் எங்க வேணா பார்க்கலாம், நம்ம வீடுகளில் உட்புறம் வெளிப்புறம் எல்லாம் பா பார்த்துருப்போம். அது வந்து உள்ள வந்து ஒரு கூடு மாதிரி கட்டி அந்த வண்டை கொண்டு வந்து அந்த புழுவை கொண்டு வந்து அந்த கூட்டுக்குள்ள வச்சிடும். கூட்டுக்குள்ள வச்சுட்டு தன்னுடைய முட்டைகளை அது மேல வச்சிடும், அந்த அந்த புழு மேல. அந்த புழுவுக்கு தேவையான இலைகளையும் கொண்டு வந்து வச்சிடும். சின்ன சின்ன இலைகள் பார்த்துருப்பீங்க நீங்க. அந்த இலைகளை வந்து கவிட்டு வரும் வாயில வச்சு அந்த புழுவுக்கு வச்சுட்டு அந்த புழு மேல முட்டைகளையும் பொறிச்சிட்டு அந்த கூட்டை மூடிடும். அது மூடிடும் போது அந்த வெப்பம், கூடு மூடி இருக்கிறதுனால ஏற்படுற வெப்பத்துல அந்த முட்டைகள் பொரிந்து சின்ன சின்ன லார்வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். அதுக்கு பிறந்த உடனே சாப்பாடு வேணும் இல்லையா, அந்த சாப்பாடு அந்த புழுவை தான் சாப்பிடும் எல்லாமே. அந்த உயிரோடு இருக்கிற அந்த புழுவை சாப்பிட்டு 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 தான் அதுங்கெல்லாம் வளரும். வளர்ந்து அந்த கூட்டை விட்டு இடிச்சுக்கிட்டு அதுக்குள்ள அந்த மண்ணெல்லாம் காஞ்சி இருக்கும், லேசாக தான் மூடி வச்சிருக்கும். அப்போ இடிச்சுக்கிட்டு அது பறந்து வெளியே போயிடும். இந்த மாதிரி தான் அதனுடைய இனப்பெருக்கம் நடக்குது. அது ஒரு விதம். இன்னொரு விதம் என்ன அப்படின்னு சொன்னா, இது ஒரு புழுவை கொண்டு வந்து தன் கூட்டில் வச்சு அதுக்கு தேவையான இலைகளை எல்லாம் அது சா அது சாப்பிட்ற இலைகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த புழு வந்து பசி இல்லாமல் அதை பார்த்துக்கும். பார்த்துக்கிட்டு டெய்லி என்ன பண்ணும், தன்னுடைய கொடுக்கு இருக்கும், அந்த கொடுக்குல ஒரு கொட்டு கொட்டும். அந்த புழுவை கொட்டும்போது இந்த இதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் சத்து அந்த புழுவின் உடலுக்கு போகும். கொட்டும்போது பயங்கரமா வலிக்கும். நம்ம எல்லாம் தேனி கொட்டி பார்த்துருக்குறோம் இல்லையா, எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ எரிச்சலா இருக்கும். அந்த மாதிரி கொட்டும்போது அதனுடைய உயிர் சத்து அந்த புழுவின் உடலுக்கு போய் அங்க வந்து உருமாற்றம் ஏற்படும். ஏற்கனவே அது புழுவா இருந்தது, ஆனா உருமாற்றம்னா இன்னொரு பிறவி எடுத்த மாதிரி அது அந்த உள்ள போனது அந்த புழுவினுடைய அந்த சக்தியை உள்வாங்கி அந்த புழுவாக இருந்தது என்ன ஆகும், இந்த பூ வண்டாக பூச்சியாக மாறி அது பறந்து வெளியே வரும், அந்த இறக்கைகளோடு வெளியே வரும். இதுவும் சொல்லப்படுது. இதுதான் பிரமரின்னு சொல்றது. இப்போ வந்து பிரமராம்பிகா அப்படின்ற பெயர்ல தேவி அழைக்கப்படுறாங்க. அதாவது பரமாத்மா இங்க வந்து தினமும் நமக்கு நோயாளியா போயிருக்கோம், புழுவுக்கு சமமா மாறி போயிருக்கிறோம் நாம இன்னைக்கு. ஆஹ் மாணிக்க வாசகர் கூட சொல்வார் இல்லையா, நான் இப்படி பிறந்து அப்படி பிறந்து அப்படி பிறந்து புழுவா பிறந்து நான் வந்து என்ன ஆயிட்டேன், வாடி கிடக்குறேன் நானு, என்னை வந்து நீ சரி பண்ண மாட்டியா அப்படின்லாம் அவர் புலம்புவார். அந்த மாதிரி இளைத்தேன் அப்படின்வார். பல ஜென்மங்களை எடுத்து இளைத்தேன்னா புழுவா பிறக்கணும்னு அர்த்தம் இல்லை, புழுவுக்கு சமமா மாறி போயிட்டான் மனிதன்னு அர்த்தம். நாம மனிதரா தான் பிறக்கிறோம். ஒவ்வொரு பிறவியிலும் ஆத்மசக்தி குறைந்து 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 கீழ்நிலைக்கு வரும்போது இதற்கு சமமா அதற்கு சமமா இன்னொன்றுக்கு சமமா மாறி போறோம். இன்னைக்கு எவ்வளவு பேர் தந்திரமா வாழறாங்க, நரி போல அடுத்தவங்களை அடிச்சு இவங்க சாப்பிடுறாங்க ஏமாத்தி. அவங்கெல்லாம் புலி மாதிரி தான், சிங்கம் மாதிரி தான் இல்லையா? அந்த மாதிரி மிருகங்களை போலத்தான் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி புழுவுக்கு சமமா மாறி போறாங்க, வே வேல்யூ லெஸ் ஆகி போறாங்க. அந்த மாதிரியா எல்லா கலைகளும் இழந்து அந்த சுதர்மங்கள் எல்லாத்தையும் இழந்து சாதாரண நிலைக்கு தமோ பிரதான நிலைக்கு இறங்கிய ஆத்மாக்களைத்தான் பாபா செலக்ட் பண்றார். க கலியுக இறுதியில செலக்ட் பண்ணி ஞான இன்ஜெக்ஷன் கொடுக்குறார். ஏன்னா இறைவனை வைத்தீஸ்வரன் சொல்லப்படுது, பவரோக வைத்தியன்னு சொல்லப்படுது. பாவம் என்கிற நோயிலிருந்து விடுதலை செய்யக்கூடியவர், லிபரேட்டர், முக்தி தருகிறவர், விடுதலை செய்கிறவர், துன்பத்திலிருந்து விடுதலை செய்கிறவர். அதனால அவர் வந்து ஞானம்ன்ற இன்ஜெக்ஷனை டெய்லி கொடுக்குறாரு குழந்தைங்களுக்கு. அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது அசுரனா இருந்த நான், பாவியா இருந்த நான், பதித்தமா இருந்த நான், சாதாரண அஞ்ஞானியா இருந்த நான் என்னவா மாறுறேன், ஞானவானா மாறுறேன், தேவாத்மாவா மாறுறேன், பாவனமா மாறுறேன், நரகவாசி சொர்க்கவாசியா மாறப்போறேன். உடலாக என்னை நினைத்த நான் என் நிஜ ரூபமான ஆத்மாவா உணர்றேன். மனிதர்களின் சம்பந்தியா இருந்த நான் இறைவனின் சம்பந்தியா மாறுறேன். அந்த மருந்து பாபா கொடுக்குற ஞான அமிர்தம், அந்த ஒவ்வொரு நாளும் பாபா கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட்டு நாம இப்படி மாறுறோம். அதனால்தான் அந்த இன்ஜெக்ஷன் வலிக்கும், இந்த இன்ஜெக்ஷன் சுகமா இருக்கும். நீங்க நாம பிரதிதினம், அதாவது ஒவ்வொரு நாளும் முரளி கேட்க கேட்க, பாபாவினுடைய ஞானம் கேட்க கேட்க நம்ம ஆன்மாவுல நல்ல எண்ணங்கள் வளர ஆரம்பிக்குது, தூய்மையா வாழணுன்ற ஆர்வம் பிறக்குது.
சிறகுகள் வெட்டப்பட்ட, சிறையில் அடைக்கப்பட்ட பறவைகளை மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. எப்படி வெளியேறது தெரியல, எப்படி இந்த இடத்துல இருந்து பறந்து போறது தெரியல. அதனால்தான் ராவணன் சீதையை கடத்தும் போது அங்க வந்து அந்த பறவை இறக்கைகள் வெட்டப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஜடாயுனுடைய இறக்கைகளை ராவணன் வெட்டினான் அப்படின்னு, சீதையை காப்பாற்ற முயன்ற ஜடாயு இறக்கைகள் வெட்டப்படுதுன்னு ஏன் சொல்றது? சீதைன்றது ஆத்மா, அது மாயாவின் உலகத்தில் போகும்போது அதனுடைய இறக்கைகள் வெட்டப்பட்டுதான் இறக்கைகள் இப்ப கூட புறா வளர்க்குறவங்க எல்லாம் ரெக்கையை வெட்டிடுவாங்க, கிளி வளர்க்குறவங்க எல்லாம் ரெக்கையை வெட்டிடுவாங்க. அது வீட்டை விட்டு எங்கேயும் பறந்து போயிடக்கூடாது. அப்படி வெட்டப்பட்டு தான் சிறைப்படுத்தி தான் பறவைகளை வளர்க்கிற அந்த தவறான காரியங்களை செய்யறாங்க. அதனுடைய பிறப்பு அதனுடைய வாழ்க்கையை சிதைக்கிறாங்க. அந்த மாதிரி ஆன்மாவினுடைய ரெக்கைகள் வெட்டப்பட்டது. பாபா இப்போ திரும்பவும் நமக்கு புழுவை போல புழு பறக்க முடியுமா? முடியாது. அந்த வாசல் அடைப்பட்டிருக்கு, அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றார். அதுதான் விடுதலை. ராவண ராஜ்யத்திலிருந்து நமக்கு விடுதலையும் கொடுத்து ஞானம் யோகம்ன்ற ரெக்கைகளை கொடுக்கிறார். தைரியம் உற்சாகம் அப்படின்ற ரெக்கைகளை கொடுக்கிறார் நமக்கு. இதுதான் இறக்கை. இந்த ரெக்கைகள் வரும்போதுதான் நாம இந்த பதித்த உலகத்திலிருந்து பறந்து வீட்டுக்கு போறோம், நிம்மதியான இடத்தை நோக்கி போக போறோம், சொர்க்க வாழ்க்கைக்கு போக போறோம், நரகத்திலிருந்து விடுதலை அடைந்து. அதுக்காகத்தான் பாபா தினமும் நமக்கு ஞான இன்ஜெக்ஷன் கொடுக்குறார். இது மூலமா பறக்கும் பறவையாக நாம மாறுறோன்றது தான் அந்த பிரமரிக்கான அர்த்தம்.